அதிமுக உள்கட்சி பிரச்சினை தீவிரமடைந்துள்ளது. அண்மையில் பசும்பொன்னில் தேவர் குருபூஜையின் போது ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுடன் மூத்த தலைவர் செங்கோட்டையன் ஒன்றிணைந்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மூவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இது அதிமுகவினர் இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார். இந்த முடிவு கட்சியின் ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டை வலுப்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தில் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் மீதான நடவடிக்கை துவங்கியுள்ளது. அதிமுக தலைமையகம் உள்ளிட்ட உத்தரவின்படி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணியம் குறிஞ்சிநாதன், மாவட்ட பொருளாளர் கந்தவேல் முருகன் உள்ளிட்ட பதினான்கு முக்கிய உறுப்பினர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இன்று கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டுள்ளேன். உண்மையிலே வருத்தம், வேதனை அடைகிறேன். நான் ஒரு சாதாரண உறுப்பினராக இருந்தும் தொண்டராக இருந்தும் என்னுடைய பணியாற்றி கொண்டிருந்த வேளையில் அம்மா எனக்கு வாய்ப்பை வழங்கினார்கள். இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து கழக உறுப்பினராக இருக்கிறேன். இரண்டாயிரத்தி ஒன்றில் எனக்கு கோபிச்செட்டிப்பாளையம் நகர் மன்றத்தினுடைய உறுப்பினர் துணைத் தலைவர் பதவி, பின் இரண்டாயிரத்தி ஏழில் மாவட்ட மகளிர் அணியினுடைய செயலாளர் உள்ளிட்ட பதவிகளில் அம்மா எனக்கு வாய்ப்பு வழங்கினார். இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒன்றிய குழு உறுப்பினராகவும், இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஒன்றிய குழு உறுப்பினராகவும், கோபி ஒன்றிய குழுவினுடைய பெருந்தலைவராகவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வாய்ப்பை பெற்றேன். அதற்கு பின் இரண்டாயிரத்தி பதினான்கில் நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் நாடாளுமன்றம் தொகுதியினுடைய வேட்பாளராக வெற்றி பெற்றேன். என்னை அனைவருக்கும் தெரிய வைத்தது அம்மாதான் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அம்மா மறைவுக்கு பின் எனக்கு பல்வேறு தரப்பிலிருந்து அழைப்பு வந்தது. ஆனால் நான் அம்மா எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் நினைத்து பார்த்தேன். எனக்கு முன்பு எவ்வளவோ பேர் இருந்தும் கூட இந்த வாய்ப்பு என்பது மிகப்பெரிய வாய்ப்பு. இன்றைக்கும் இன்றளவும் நான் வந்து அம்மாவை நினைச்சிட்டு இருக்கேன் என்று கூறினார். ஆகவே அம்மா அவர்களை பொறுத்த வரைக்கும் கழகத்திற்காக உழைப்பவர்களுக்கு வாய்ப்பை அளித்தார்கள். இந்த முறை எம்பி பதவிக்கு தலைமையிடம் வாய்ப்பு கேட்டேன். ஆனால் அவர்கள் புதியதாக வந்து கட்சியில் இணைந்தவர்களுக்கு பதவி கொடுக்கிறார்கள். பணம் இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பு என்பதை நான் அறிந்தேன். உண்மையிலேயே வேதனை அடைந்தேன். அம்மா இருந்தாலும் இல்லையா என்றாலும் கூட நாடாளுமன்றத்தில் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்தோம். அங்கு இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் எங்களை எல்லாம் பாராட்டினார்கள். அம்மா கட்சி அப்படின்னு பெருமையாக பேசினார்கள். தொகுதி மக்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை எல்லாம் நன்கு அறிந்தும் என்னால் முடிந்ததை செய்தேன் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், அம்மா இருந்த கட்சி நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடும் நாங்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து அமைதியா தான் போறோம். கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறுவதில் என்ன தவறு? எடப்பாடி பழனிசாமியின் துரோகம் நிச்சயம் வீழ்த்தப்படும் என்று கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.